திருப்பூர் மாவட்டம் உடுமலை ஆர் கே ஆர் கிரிக்ஸ் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் பொங்கல் வெகு விமரிசையாக நடைபெற்றது. ஆர் கே ஆர் கல்விக்குழும தலைவர் ஆர் கே ராமசாமி தலைமை வகித்தார். செயலாளர் ஆர் கே ஆர் கார்த்திக்குமார் முன்னிலை வகித்தார். முதல்வர் மாலா வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளராக கே பி ஆர் கல்விக்குழுமம் தலைவர் கே பி ராமசாமி கலந்து கொண்டார். திரைப்பட பின்னணி பாடகர் வேல்முருகன் மாணவ மாணவிகள் ஒருங்கிணைத்து விழாவை சிறப்பித்தனர். உழவர்களின் சிறப்பையும் உழவிற்கு உதவும் மாடுகளின் மகத்துவத்தையும் மாணவர்களுக்கு உணர்த்தும் வகையில் பொங்கல் விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. நிகழ்ச்சியை கீர்த்தனா தொகுத்து வழங்கினார். மாணவ மாணவிகளின் பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. மதுரை அரசு நெஞ்சகம் மற்றும் தொற்றுநோய் மருத்துவமனையோடு லேடி டோக் கல்லூரி சமூக பணி மாணவிகள் இணைந்து பொங்கல் விழாவை சிறப்பாக கொண்டாடினர். மூன்று நாள் விழாவில் பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டன. கோலப் போட்டி, உரியடி, நடனம் உள்ளிட்ட விளையாட்டுப் போட்டிகளில் நோயாளிகள், நர்ஸ்கள் மற்றும் ஊழியர்கள் ஆர்வத்துடன் பங்கேற்றனர். சிறப்பு விருந்தினராக மதுரை ராஜாஜி அரசு மருத்துவமனை டீன் ரத்னவேலு கலந்து கொண்டார். போட்டிகளில் வெற்றி பெற்றோருக்கு பரிசுகள் வழங்கினார்.
நம்முடைய தமிழர்கள் பொதுவாக காலம் காலமாக இயற்கையை வணங்கிட்டு வர்றவங்க தான்.
நம்மளும் தமிழர்கள் தானே, நம்ம ஏன் வணங்க கூடாது?
வணங்கிருவோமா?
வணங்கிருவோமே.
ஆதவனே பலக பகலவனே அழகு கதிரவனே,
அழகு கதிரவனே,
ஆதவனே பகலவனே அழகு கதிரவனே, அழகு வில்லிசையால் உன் புகழை பாடிட,
அழகு கதிரவனே, ஆமாம் பாடிட,
இன்னிசையால் உன்னை நாங்கள் போற்றினோம்,
ஆமாம் போற்றினோம்.
ஆதவனே பகலவனே அழகு கதிரவனே, அழகு கதிரவனே.
அழகு கதிரவனே. அக்கா, இயற்கையை வணங்கிட்டோம், இங்க வந்திருக்க எல்லாருக்கும் வணங்கிருவோமா?
கண்டிப்பா அவங்களையும் வணங்கணும்.
மதுரை உத்தங்குடி ரோஜாவனம் முதியோர் இல்லத்தில் தமிழ் சினிமா நடிகர்கள் சங்கம் சார்பாக பொங்கல் விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. பொதுச் செயலாளர் சினி வினோத் தலைமை வகித்தார். வழக்கறிஞர் முத்துக்குமார் முன்னிலை வகித்தார். சிறப்பு விருந்தினராக சினிமா தயாரிப்பாளர் Vipin, director S P S Guhan, நடிகர்கள் கஜூபதிராஜ், சிவகாசி பாலா மகேந்திரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். பட்டிமன்றம், கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன.
நான் கூட கேட்டுட்டே இருந்தேன். அண்ணா, என்ன முடியுமோ பண்றோம். நன்றி, மிக்க நன்றி சார்.
இனி அவரது அடுத்ததாக சிறப்பாக ஒவ்வொரு நமது
ஐயா கொஞ்சம் ஒதுங்கிங்க.
வாங்க சார்.
மதுரை மாவட்டம் மேலூர் நீதிமன்ற வளாகத்தில் பொங்கல் விழா சிறப்பாக நடைபெற்றது. மாவட்ட உரிமையியல் நீதிமன்ற நீதிபதி முத்துகிருஷ்ண முரளிதாஸ், குற்றவியல் நீதித்துறை நடுவர் நீதிமன்ற நீதிபதி கோகுலகிருஷ்ணன் ஆகியோர் பங்கேற்றனர். கயிறு இழுக்கும் போட்டி, மண்பானை உடைத்தல், கிடாய் சேவல் சண்டை உள்ளிட்ட போட்டிகள் நீதிபதிகள் முன்னிலையில் நடைபெற்றன. வழக்கறிஞர்கள் சங்க தலைவர் ஜெயராமன், செயலாளர் சுரேந்தர், பொருளாளர் மேகவர்ணன் மற்றும் வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டனர்.
Super super super.